மரத்தை எல்லாமே வெட்டி கீழே போட்டுட்டு அதன் பிறகு அந்த பீஸ் பீஸாக கட் பண்ணக்கூடிய வேலையை நைட்டு பார்ப்போம். காலையில் இந்த லோடு அவ்வளோத்தையும் நம்ம கீழே கொண்டு போயிடுவோம், அதன் பிறகு நம்ம இங்கே வர வேண்டாம் அப்படிங்கிறாரு. ஆனால் அந்த இடத்துல என்ன சூட்சமத்தோட அந்த டிரைவர் சொன்னார் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு புரியலை. ஆனால் காசு கிடைக்கும், அதிகமாக கிடைக்கும், நம்ம கொஞ்சம் டெவலப் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்த நம்மளுடைய தானுமலையானுடைய அந்த டீம் கிட்டத்தட்ட ஒன்பது பேர் அப்படின்னு சொல்லலாம். பத்தாவதான நபர் இந்த ஜீப் ஓட்டக்கூடியவர் தான். அவர் இந்த மரம் வெட்டுறதுக்கெல்லாம் நிற்க மாட்டார். மரங்களை வாங்குறது விற்கிறது இந்த மாதிரி வேலையை பார்க்கக்கூடியவருங்க. அவர் இந்த விஷயத்த சொன்ன உடனே இவங்களும் மரங்களை வெட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுவும் நைட்டு அந்த இடத்துல நெருப்புகளை மூட்டப்பட்டு அந்த இடத்துல பீஸ் பீஸாக கட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மரங்களை, ஒரு சொல்லப்போனால் ஒரு மரம் வந்து ஒரு முப்பது நாற்பது அடி நீளம் இருக்குங்க, ஹைட்டெல்லாம் இருக்கும், வண்ணமும் பயங்கரமாக இருக்கும். அதை வந்து பத்து பத்து பீஸாட்டு கட் பண்ணுறாங்க. பத்தடி வச்சு அப்படி கட் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த வாள் வச்சு இழுப்பாங்க பார்த்தீங்களா, அப்போ ஒரு சத்தம் வரும் பார்த்தீங்களா, ரங் ரங் ரங்குன்ட்டு. அந்த மாதிரியான சத்தம் இங்கே இவங்க அறுத்துட்டு இருக்கும்போது மலையுடைய உச்சி பகுதியிலிருந்து கேட்குதுங்க. அது என்னடா ஒரு சத்தம், நம்ம இங்கே அறுக்கக்கூடிய சத்தம் அங்கே எப்படி கேட்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல அந்த டிரைவர் உள்ள புகுந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அது நம்ம அறுக்கக்கூடிய அந்த எதிரொலி தான் அங்கே கேட்குது, நீங்க அறுங்க அப்படின்னு சொல்றாருங்க. ஒருவேளை அப்படிதான் இருக்கும் அப்படின்னு நினைச்ச இந்த நபர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி அறுக்க ஆரம்பிக்கிறாங்க. நள்ளிரவு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி இருக்குங்க. எல்லாருடைய கை கால்லாம் ஓஞ்சி போயிருது. அந்த மத்தியானம் வச்ச கஞ்சியை தான் நைட்டும் குடிச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு இந்த பன்னெண்டு மணிக்கு பயங்கரமான பசி, பயங்கரமான பசி எடுக்க ஆரம்பிச்சிருது எல்லாருக்கும். தானுமலையான் கொண்டு எல்லாருமே பசியில வாடுறாங்க. ஆனாலும் அந்த டிரைவர் அறுக்கக்கூடிய வேலையில சீக்கிரம் மும்முரமா செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திட்டு இருக்கும்போது ஒரு அதிபயங்கரமான ஒரு சம்பவம் ஒன்று அங்கே நடக்குதுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காட்டுக்குள்ள இருந்து, அதாவது அதுக்கு நிறைய அடர்ந்த காடு தான், அந்த காட்டுக்கு உள்ளாடி இருந்து திடீர்னு ஒரு பெண், அதாவது ஒரு பெண் அலறி சத்தம் போட்டுட்டு வருவாங்க இல்லையா, ஏதாவது யாராவது இறந்து போனா அப்படி அலறுவாங்க இல்லையா, கதறிட்டு வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி பயங்கரமா கதறக்கூடிய ஒரு சத்தம் கேட்குதுங்க. என்னடா இது ஒரு சத்தம் கேட்குது, அன்னைக்கு நம்ம அவனை தேடி வரும்போது இந்த சத்தம் கேட்டுச்சே அப்படின்னு சொல்லிக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இவங்க அந்த மரம் அறுக்கக்கூடிய வேலையை நிப்பாட்டவே இல்லைங்க, அறுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அழுகை சத்தம் ரொம்ப ரொம்ப கிட்ட கேட்க ஆரம்பிக்குதுங்க. அந்த காட்டு பகுதிக்குள்ளாடி அந்த அமானுஷ்யமான அந்த சத்தம் அவங்களுடைய ஈரக்குலையை நடுங்க வைக்குது. ஏன் அப்படின்னா அந்த சத்தம் இவங்க பக்கத்துல வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம ஜல் ஜல் அப்படிங்கிற அந்த கொலுசு சத்தமும் இவங்க காதுக்கு கேட்குதுங்க. என்னடா இது இந்த மாதிரி சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு பயத்தோட இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அங்கிட்டும் இங்கிட்டும் அப்படியே திரும்பி பார்க்கறாங்க. திரும்பி பார்த்தாலும் இவங்க கண்ணுக்கு எதுவுமே தெரியலைங்க. இந்த முழு வீடியோ நீங்க பார்க்கணும்னா கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி கண்டிப்பா வீடியோ பார்த்துருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.